வணக்கம். இந்த tet விவகாரம் பார்த்தோன்னா 2 நாட்களாக எல்லாரையுமே, அதாவது எல்லாருன்னும் போது இந்த அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை ஒரு மன அழுத்தத்துக்கு பார்த்தா கொண்டாந்துருக்கு. எப்படி சார் மன அழுத்தத்துக்கு கொண்டாந்துருக்கு அப்படின்னா, இந்த tet தேர்வு அனைவருக்கும் கட்டாயம். அனைவருக்கும் கட்டாயம்னா 2013 11, அதாவது கல்வி உரிமை சட்டம் 2009 வந்து கொண்டாந்துருப்பாங்க. 2011 ஜூலை 29க்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா பணி அதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே என்ன பண்ணியாங்கன்னா கட்டாயமாக நமக்கு இந்த tet எக்ஸாம் வந்து எழுதியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் பார்த்தோன்னா வந்து உச்சநீதிமன்றம் நேற்று வந்து பார்த்தோன்னா ஒரு கேஸ் போட்டிருக்கு. சார் இதனால வந்து யாருக்கு சார் பாதிப்பு அப்படின்னா கட்டாயம் நீங்கள் எழுதிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டாங்க. இதில் ஒரு சில தளர்வுகள் மட்டும் கொடுத்தாங்க. என்ன தளர்வு கொடுத்தாங்கன்னா, 5 வருஷம் அந்த பணி முடிகிற இருக்கிறதுல 5 வருஷம் கேப் இருக்கிற, அதாவது 55 வயசு ஆடிச்சு, என்னோட சர்வீஸில் 5 வருஷம் மட்டும் தான் இருக்குது, அவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணாங்கன்னா நீங்கள் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ 54 வயசு இருக்குது அப்படின்னா அப்படி இருந்தாலும் நீங்கள் எழுதி தான் ஆகணும், இந்த tet எக்ஸாம் எழுதி ஆகணும். இந்த tet எக்ஸாம் எழுதுகிற விஷயத்தில் இந்த ஆசிரியர் சங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, சார் இது வந்து உச்சநீதிமன்றம் போட்டுடுச்சு, இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, எங்கள் மன உளைச்சல் ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழக அரசு கிட்ட போய் பார்த்தோன்னா வந்து முறையீடு வச்சிருக்காங்க. இவங்க முறையீடு வச்சதன் அடிப்படையில் பார்த்தோன்னா நம்முடைய தமிழ் தலைமைச் செயலாளர் ஐயா முருகானந்தம் அவர்கள் தலைமையில் பார்த்தோன்னா வந்து மீட்டிங் இன்னைக்கு காலையில இருந்து பார்த்தோன்னா அந்த மீட்டிங் நடந்திருக்கு. இந்த மீட்டிங் நடந்து இதில் நமக்கு இந்த ஆசிரியர்களுக்கு ஃபேவரமான விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த tet எக்ஸாமை பற்றி உங்களுக்கு அப்படியே தெளிவாக நம்ம பார்த்துக்குவோம். இந்த tet எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்கிறதா கல்வி உரிமை சட்டம் 2011 ஜூலை 29க்கு முன்னாடி யாரெல்லாம் பணியில் ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்காக மொத்தமே நடக்கக்கூடிய எக்ஸாம் தான். இப்போ நிறைய எக்ஸாம் நிறைய நபர்கள் வந்து நமக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது கூட என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் வந்து ஏற்கனவே கவர்மெண்ட் எக்ஸாமில் இருக்கேன், இப்போ நேற்று வந்து அடிப்படையில் நாங்கள் கண்டிப்பாக எக்ஸாம் எழுதி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நீங்கள் கண்டிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். இதே நம்ம வந்து இதை பற்றி நேற்றே நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கேட்கும்போது, இல்லை நமக்கு இவங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லும்போது இது வந்து அரசு பணியாக அந்த மாதிரி இருக்க ஆசிரியர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வந்து அவர் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு, 2 வருஷத்துல இந்த பேப்பரை நம்ம கிளியர் பண்ணோம், அப்படி கிளியர் பண்ணலன்னா கட்டாயமாக என்ன பண்ணோம், சிறப்பு சலுகையுடன் உங்களுக்கு ஓய்வு வந்து பார்த்தோன்னா வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதனால பார்த்தோன்னா பல்வேறு குழப்பங்கள். ஃபஸ்ட்டு இந்த சட்டம் கொண்டு வர்றது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த சட்டம் உண்மையாக வந்து நியாயமான விஷயங்கள்னு சொல்லிட்டு இந்த சமூக ஆர்வலரும் சரி இங்கே ஆசிரியர்களும் சரி இந்த விஷயம் வந்து கட்டாயம் வந்து நியாயமான விஷயங்கள் தான். ஆனால் வந்து இந்த விஷயத்தில் ஒரு சில திருத்தங்கள் ஒரு ஃபேவரபுளாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க சைடு ஆசிரியர்கள் பார்த்தோன்னா வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. என்ன சார் ஃபேவரபுளான விஷயங்கள்னா, முதல்ல நமக்கு தமிழக அரசு நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கல்வியில் உயர்கல்வியில் பார்த்தோன்னா வந்து எப்பவுமே சிறந்து விளங்கக்கூடிய மாநிலமாக எது இருக்குன்னா தமிழகருக்கு. இடைநிலை கல்வியில் பார்த்தோன்னா எப்பவுமே வந்து நம்ம இப்போதைக்கு 2ஆம் இடத்துலையும், உயர்நிலை கல்விகளை பார்த்தோன்னா வந்து தொடர்ச்சியாக நம்ம என்ன இருக்குன்னா முதல் இடத்துல தான் இருக்கும். இதுக்கு முதல்ல நம்ம காமராஜர் பார்த்தோன்னா வந்து ஸ்டார்டிங் எடுத்து வரும்போது மதிய உணவு திட்டம் சொல்லிட்டு ஒரு திட்டம் தந்திருப்பாரு. அதை தொடர்ந்து சத்துணவு திட்டம் ஒரு திட்டம் தந்திருப்பார். இப்போதைக்கு இருக்க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோன்னா வந்து காலை உணவு திட்டம்னு சொல்லிட்டு இந்த 3 திட்டம் இதெல்லாம் ஏன் இங்கே சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த இவ்வளோ ஒரு அரசு பார்த்தோன்னா திட்டங்களை கொண்டாந்தோம். இந்த நம்ம அந்த தேர்வை நம்ம எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன காரணமாக இருக்குன்னா, இன்றைக்கி நம்ம அரசு பள்ளியோட மாணவர்களோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது, ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன் குறைவாக இருக்குது? நமக்கு அதாவது நீங்கள் அரசு பணியாளர் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை தவிர்த்து இந்த tet எக்ஸாம் நம்ம எழுதிட்டு பெண்டிங்காக இருக்கிற இன்னும் எனக்கு வேலை போடலாம் அப்படின்ற ஆசிரியர்கள் வந்து அவங்களோட கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் பார்த்தோன்னா இந்த கருத்தை வந்து தெளிவாக தெரிவிக்கிறாங்க. சார் எக்ஸாம் தானே சார், இந்த எக்ஸாம் நியாயமான எக்ஸாம் தானே, அதை வந்து எழுத வைக்கிறது ஒவ்வொரு ஆசிரியர்களும் அவங்களோட தகுதியை வந்து திறமையும் வெளிக்கொண்டாடுற மாதிரி தானே இருக்கும், இதில் என்ன அவங்களுக்கு கஷ்டமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைடு இருக்கிற நியாயத்தை வைக்கிறாங்க. அதுவே நம்ம சைடு இருக்கிற ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எக்ஸாம் வைக்கிறது நியாயமான விஷயம், ஆனால் நான் வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், நான் தமிழ் ஆசிரியர் இருக்குன்னா எனக்கான தேர்வு தமிழில் எவ்வளோ டஃப்பான நீ கொஷின் எடுத்து கொடுத்தாலும் அந்த தேர்வை நான் தெளிவாக எழுதுவேன், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நான் மாணவர்களுக்கு தமிழ் பாடம் தான் நடத்துகிறேன், நான் எந்த சப்ஜெக்டில் வெல்விஷராக இருக்கணும் அந்த சப்ஜெக்ட் நீங்கள் எனக்கு தேர்வு வைக்கணும். ஆனால் நீங்கள் எனக்கு தகுதி தேர்வுன்னு சொல்லிட்டு புதுசாக என்ன பண்ணுறீங்க, அந்த தகுதி தேர்வு செக்மெண்ட்டில் வேறு சிலபஸ் வச்சுருக்கீங்க. எங்களுக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் இந்த tet எக்ஸாமை தவிர்த்து எங்களுக்கு புது மாதிரியான எக்ஸாம் வந்து வச்சு கொடுங்க. இப்போ நான் தமிழ் ஆசிரியர்னா எனக்கு தமிழ் தேர்வு, நான் அறிவியல் ஆசிரியர்னா அறிவியல் தேர்வு, கணித ஆசிரியர்னா கணித தேர்வு. ஒரு 150 கேள்வி நீங்கள் வைங்க, அந்த கேள்விகளை நீங்கள் ஒரு கட் ஆஃப் வைங்க, அதில் வச்சு நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்க. இந்த முறை அந்த முறை எப்படி சார்? இப்போ எனக்கு சைக்காலஜி, நான் வந்து மாணவர்களை 10 வருஷமாக நான் மாணவர்களை வழி நடத்துகிறேன், எனக்கு வந்து ஒவ்வொரு மாணவன்கிட்ட எப்படி நடந்துக்கணும் எனக்கு தெரியாதா? இதை வந்து நான் எழுதி தான் ப்ரூவ் பண்ணணுமா அப்படின்னா இது எங்களோட தரத்தை வந்து குறைக்கிற மாதிரி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இந்த தரப்பு ஆசிரியர்களும் பார்த்தோன்னா அரசு பணி ஆசிரியர்களும் பார்த்தோன்னா பல்வேறு கோரிக்கைகளை பார்த்தோன்னா தமிழக அரசுக்கு வச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தோன்னா இது விஷயங்கள் பார்த்தோன்னா சமூக வலைதளங்களும் பார்த்தோன்னா பேச்சாக போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா நமக்கு விஷயம் என்னன்னா, அந்த தொடக்க காலத்தில் இருந்த இதை வந்து தமிழக அரசு என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயல்பாடு நம்ம சமூக ஆர்வலர் பார்த்தோன்னா அழுத்தி கேட்குறாங்க. சார் இந்த எக்ஸாம் வந்து கரெக்டு நீங்கள் சொல்கிறீங்க, கரெக்டு தான் சார், சரிங்க சார், ஜென்ரலாக நம்ம பேசுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக பேசும்போது, சார் நீங்கள் எல்லா ஆசிரியர்களும் சிறப்பான ஆசிரியர்கள் சொல்லிட்டு தமிழக ஆசிரியர்கள் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சிறப்பாக இருக்கிறீங்கன்னா அப்போ ஏன் நம்ம மாணவரோட சேர்க்கை தமிழக அரசில் வந்து குறைவாக இருக்குது, தமிழக மாணவரோட சேர்க்கை அரசு பள்ளியில் ஏன் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவங்க சைடு கேட்குற கேள்வி கரெக்டாக இருக்குது. ஆனால் நம்ம தரப்பு ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட் சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நாங்கள் தகுதியான ஆசிரியர்கள் தான், திறமையான ஆசிரியர்கள் தான், நீங்கள் புதுசு புதுசு கௌரவம் கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட குழந்தைகளை வெளியிடத்துமே சேர்க்குறீங்க. அப்போ நீங்கள் அரசு பள்ளியை பஸ்ஸில் போகிறது கேவலம், அரசு செக்மெண்ட்டில் எதில் போகிறது எது எந்த அரசில் எது போனாலுமே அது கேவலம், ஆனால் அரசு பணி மட்டும் சிறந்ததா அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா இவங்க பார்த்தோன்னா இந்த சைடு இருக்கிற நபர்கள் பார்த்தோன்னா பல்வேறு கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்காங்க. இவங்க மாற்றி மாற்றி அடிச்சிட்டாலும் விஷயம் ஒன்று தான். நம்ம ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இது கல்வியாளர் நம்ம ஆள் ஒருத்தர் சொல்லும்போது சொன்னார், ஐயா நான் 13 வருஷம் ஆச்சு tet வந்தபோது நான் tet பாஸ் பண்ணேன், இது வரைக்கும் நான் 3 tet பாஸ் பண்ணியிருக்கேன், 3 tet பாஸ் ஆகியும் என்ன இன்னும் வேலைக்கே போடலை. அப்போ ஏற்கனவே இருக்கிறவங்க நீங்கள் பண்ணா என்ன பண்ணலாம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு சைடு மனுஷன் வந்து பார்த்தோன்னா வந்து கத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு மாணவர்கள் இந்த ஆசிரியர்களுக்கு இப்போ எவ்வளோ சம்பளம் வந்து கொடுக்குறாங்க, அப்படி ஒரு ஆசிரியரோட சம்பளம் இன்றைக்கி எவ்வளோ அப்படின்னு இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ஐயா, ஆசிரியரோட சம்பளத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க 3 வயசான என்ன பண்ணுற எடுத்து போய் ஸ்கூலில் சேர்த்துறீங்க, அந்த பசங்களோட டார்ச்சர் அதிகமாக இருக்குது. ஒரு குழந்தைய நம்ம சம்பாதிக்கணும், அப்போ அந்த சம்பளம் பொறுத்த வரைக்கும் நியாயம்தான். அந்த விஷயம் நம்ம ஆசிரியர்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் சம்பளத்தை பற்றி பேசுகிறாங்களே சார், ரைட் சார், அவங்க வந்து அவங்க குழந்தை ஏன் சார் நம்ம ப்ரைவேட்டில் ஸ்கூலில் நான் வந்து குட் எஜுகேஷன் நான் கொடுக்குறேன் சார், நான் நல்லா தான் சார் பார்த்துக்கிறேன், நல்லா தான் சார் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு இவங்க சைடில் வந்து இவங்க சொல்கிறாங்க. நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு வருஷத்துக்கு 2015 ரிப்போர்ட்டட், அதாவது தி ஹிந்து அந்த ஒரு பத்திரிகையில் வந்த செய்தி அடிப்படையில் 2015 ரிப்போர்ட்டில் 2800 ரூபாய் ஒரு மாதத்துக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆவரேஜாக செலவு பண்ணுறாங்க. இப்போ 2025 அடிக்கு அதே பத்திரிகை அடிப்படையில் 55,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு உங்கள் குழந்தைக்கு அரசு செலவு பண்ணுறதுக்கு தயாராக செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ அரசு சிறப்பாக செயல்படும் போதும் நம்மளோட குழந்தைகளை ஏன் வந்து எடுத்து போய் வந்து தனியார் பள்ளிகளை சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைடில் பார்த்தோன்னா நம்ம அரசு ஆசிரியர்கள் பார்த்தோன்னா வந்து அவங்க சைடில் கூட நாங்கள் என்ன சார் கேன்வாஷாக பண்ண முடியும், வீடு வீடாக போய் நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் ஒரு ஒரு வருஷமும் போயிட்டு குழந்தைங்களை எங்கள் பள்ளியில் சேருங்க, எங்கள் பள்ளியில் சேருங்கன்னு நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்படி இருந்தும் என்ன பண்ணுறாங்க, எங்களை பார்த்தோன்னா அவங்க வந்து கண்டுக்கலை. அப்போ இதுக்கு ஒரு நிலையான ஒரு தீர்வு, இந்த tet எக்ஸாம், இந்த எக்ஸாம், அந்த எக்ஸாம், எந்த தீர்வாக இருந்தாலும் இப்போ வந்து பிரச்சனை எங்கே வந்து நிற்கிதுன்னா அரசு பள்ளியோட ஆசிரியர்களோட தரத்துக்கு மேலே வந்து நிற்கிறாங்க. நம்முடைய அரசு பள்ளி ஆசிரியர்கள் பார்த்தோன்னா மிகுந்த தரம் ஆனவர்கள், உண்மைதான் அது. அது வந்து நம்ம பொய்ன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையுமே சொல்லக்கூடாது. நம்முடைய அரசு பள்ளி நம்ம மாணவர்கள் இங்கேருந்து போகிறாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி வந்து யூபிஎஸ்சி அந்த டெல்லியில் போகும்போது நம்ம மாணவர்களை பார்த்து மற்ற மாணவர்கள்லாம் பயப்படுறோம், மற்ற மாநில மாணவர்கள் பயப்படுறோம். அந்த அளவுக்கு பியூர்லி நாலேஜ். அதனால் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது யார்? நம்மளோட மாணவர்கள் தான். நம்ம ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் இங்கிருந்து போகும்போது பல்வேறு சாதனைகள் வந்து பிடிக்கிறாங்க. இப்போ என்ன விஷயம்னா, நம்ம கௌரவம்னு சொல்லிட்டு பண்ணுறோம் பார்த்தியா, இந்த ஒரு விஷயத்தை உடைக்கிறதுக்கு அரசு ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் கொண்டாந்தா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு செக்மெண்ட் ஃபுல்லாமே கிளியர் ஆகிடும். என்ன சார் புதிய திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இது நம்ம சமூக ஆர்வலருக்கு கொடுத்த கருத்து தான். என்னன்னா, நம்ம அரசு பணியாளராக இருக்காங்க, நம்முடைய அரசு பணியாளராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கள், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் முதல் IAS வரை அவங்க என்னதான் பண்ணனா தங்களோட குழந்தைகளை அரசு பள்ளியில தான் சேர்க்கணும். அந்த ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து நம்ம அரசு, தமிழக அரசு செயல்படுத்திருச்சுன்னா சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. ஏன் அப்படி நீங்கள் சார் இந்த திட்டம் செயல்படுத்துறதுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன சார் இருக்குன்னா, இப்போ அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருக்காங்க? நம்ம பாமர மக்களோட குழந்தைகள்லாம் இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு என்னென்னா குழந்தை என்ன படிக்குது, ஏதோ அ ஆ இ சொன்னால் நம்ம அதை பெரிய விஷயமா நினைக்கும். 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் அ ஆ இ சொன்னால் வந்து என் பையனுக்கு எல்லாம் தெரிஞ்சு, ஏபிசி சொன்னால் 5ஆம் வகுப்பு. ஆனால் இதை வந்து நம்ம பிரைவேட் ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன வயசுலேயே பார்த்தோன்னா சொல்லி கொடுக்குறாங்க. இதுதான் வித்தியாசமாக இருக்குது. அப்போ நான் அரசு பள்ளி, நான் வந்து ஒரு அரசு பணியாளராக இருக்கேன், நான் என்னோட குழந்தை என்ன படிக்குது, நான் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் அனுப்பும்போது அந்த பசங்களுக்கு சொல்லி கொடுக்கல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு விஷயம் தெரியும், நான் என்ன பண்ணுவேன், உடனே போயிட்டு நீங்கள் ஸ்கூலில் என்ன பாடம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் என்ன பண்ணுவேன், ஸ்கூலில் இருக்க டீச்சரை கேட்பேன். அப்படி கேட்கும்போது ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க வேலையை சரிவர செய்ய ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு விஷயம் தெரிஞ்ச ஆளாக இருக்கணும். இப்போ நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருக்காங்கன்னா பாமர மக்களாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, மற்ற பள்ளிகளில் நடக்கும்போது என்னென்னா பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து கூடுவாங்க. அதுவே நம்ம அரசு பள்ளியில் நடக்கக்கூடிய பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் எத்தனை பேர் கலந்துக்கிறீங்க? போனாலும் போயிட்டு எனக்கு வேலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் மற்ற இடத்துல போகும்போது என்ன பண்ணுறீங்க? முதல்ல போய் உட்காந்து பார்க்குறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. அப்போனா இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு செக்மெண்ட் அரசு செயல்படுத்தி குடிச்சு தான் நம்மளுடைய ஆசிரியர்களோட தரத்தை பற்றி கேள்வி கேட்கவே முடியாது. ஏன்னா நம்முடைய ஆசிரியர்கள் எல்லாமே திறமையானவர்கள். ஏன்னா என்னதான் வைரமாக இருந்தாலும் பண்ணணும், அந்த வைரத்தை ஜொலிக்கணும்னா பட்டை தீட்டணும். அது பட்டை தீட்டுறதுக்கு யாரோட வேலையாக இருக்குன்னா, நான் போயிட்டேன், நான் ஒரு கலெக்டராக இருக்கேன், என் பையன் ஸ்கூலில் படிக்கிறான், அரசு பள்ளியில் படிக்கிறான். அப்போ அரசு பள்ளியில் படிக்கும்போது அவனை டெய்லி நான் கூப்பிட்டு கேட்பேன், என்ன படிச்சேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்பேன். அப்போ குழந்தை என்ன சொல்லுவான், இதெல்லாம் படித்தேன்ப்பா, இதெல்லாம் சொல்லி ஏன் இதெல்லாம் சொல்லித்தரல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், மறுநாள் விசிட் போவேன் ஸ்கூலுக்கு. ஏன் இதெல்லாம் நீங்கள் சொல்லித்தரல, உங்களுக்கு என்ன? அப்போ நீங்கள் கேட்கலாம், சம்பளம், உங்களோட சம்பளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இன்றைக்கி கேட்குறது தவறு. ஏன்னா நம்ம மேலே தப்பு வச்சுட்டு நம்மளே போய் அவங்கள கேட்க முடியாது. ஏன்னா நாங்கள் தரமான குவாலிட்டியான கொடுத்துருக்கோம். ஆனால் குழந்தைங்கள இப்போ கூட ரீசெண்ட் டேஸில் ஒரு நாள் செய்தி வந்துச்சு, ஒரு குழந்தைகளுக்காக 2-3 ஆசிரியர்கள் பார்த்தா வந்து பள்ளியில் இருக்காங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க ஒரே குழந்தைக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயம்லாம் இதில் நம்ம மேலே தப்பு இருக்குது. இந்த விஷயத்தை சரி செய்யணும்னா இந்த அரசு கொண்டாடுற ஒரே திட்டம் தான். இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாலே என்ன ஆகுன்னா, அரசு பள்ளி ஆசிரியரோட தரத்தை பற்றி நீங்கள் என்றைக்குமே கேள்வி கேட்க முடியாது. ஆசிரியரை பற்றி நம்ம என்ன பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காக கேள்வி கேட்பாங்க. அரசு இந்த திட்டத்தை விரைவில் கொண்டு வந்தால் இந்த மாதிரி இஷ்யூக்கள் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகளும் பார்த்தோன்னா வந்து நடக்கவே நடக்காது. ஆசிரியரோட தரத்தை பற்றி, ஏன்னா இது ஒரு அவமரியாத செயல். உதாரணத்துக்கு எடுத்துக்கின்னா, ஒரு ஆசிரியராக இருக்கிறவங்க குறைந்தபட்சம் 1வது 12th படித்து, பிஎஸ்சி படித்து, எம்எஸ்சி படித்து, பிஎட் படிச்சிருக்காங்க. அப்படின்னா டீட்டெயில் ஆட்சி பண்ணியிருப்பாங்க 12th முடிச்சுட்டு. அப்போ அவங்களோட தரத்தை நம்ம கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்குல்ல. அது இப்போ அந்த மாதிரி ஒரு செயலை செய்யாமல் இந்த விஷயத்தை செயல்படுத்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் ஒரு அரசன், நாடாளும் அரசன், அவன் ஆட்சி கலையாமல் அவனுடைய ஆட்சி எப்படி இருக்கும், செங்கோல் ஆட்சியாக தொடர்ந்து செயல்பட வேண்டுமானால் இது போன்ற புதிய திட்டங்களை கொண்டு வரும்போது என்ன ஆகுனா, நம்ம மக்கள் ஃபுல்லாமே என்ன ஆவாங்க, என்னோட அரசன் சிறப்பாக செயல்படுகிறான், என் குழந்தையும் கலெக்டர் குழந்தையும் ஒன்றா படிக்கிறான். இப்போ நம்ம படித்து என்ன பண்ண போகிறோம், இதே மக்கள் இதே பீப்புள் கூட தான் ஒர்க் பண்ண போகிறோம். அப்போ நம்ம குழந்தை என்ன ஆகுது, மொத்த விஷயத்தை கற்றுக்கலாம், A to Z, இப்படி இருந்தாலும் சரி அப்படி இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட எப்படி பழகணுன்ற விஷயத்தை கற்றுக்கிறதுக்கான வந்து பார்த்தோன்னா இடமா தான் எது இருக்குது, கல்விக்கூடங்கள் இருக்குது. இந்த கல்விக்கூடங்கள் என்ன சொல்லுவோம்னா இரண்டாம் கருவறை அப்படின்ற பார்த்தோன்னா வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த விஷயத்தை செயல்படுறதுக்கு நம்மளோட ஆசிரியர்களோட தரத்தை பார்த்தோன்னா குறைக்காம இந்த மாதிரி ஒரு புதிய திட்டத்தை அரசு செயல்படுத்தி கொண்டாந்துட்டாங்கன்னா, இன்னைக்கு இந்த மீட்டிங்லையும் இது போன்ற விஷயங்கள் தான் வந்து பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பார்த்தோன்னா சாத்தியக்கூறு என்பது தெரியல. ஆனால் இந்த திட்டம், அந்த சிம்பிளான திட்டத்தை வந்து கொண்டாந்து இன்னைக்கு கூட நம்ம தமிழக அரசு எந்த விதத்தில் குறைச்சி போட்டாங்க, நமக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இன்னை வரைக்கும் 8000 நமக்கு ஹைடெக் லேப் வந்து கொடுத்துருக்காங்க, 22,000 ஸ்மார்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க, 16 வகையான இலவச பொருட்கள் கொடுத்துருக்காங்க, காலைல சாப்பாடு, மதிய சாப்பாடுன்னு சொல்லிட்டு எல்லா செக்மெண்ட்டும் நமக்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. இது மற்ற பள்ளிகளில் கிடைக்குமான்றதே பார்த்தோன்னா சந்தேகம் தான். எந்த விதத்திலும் எங்கள் அரசு ஆசிரியர்கள் பார்த்தோன்னா குறைவா இல்லை. நம்ம ஒரு சில திருத்தங்கள் செய்யணும். இந்திய அரசியலமைப்பு, நம்ம அரசியலமைப்பு எப்படின்னா நெகிழும் நெகிழாத்தன்மை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை திருத்திக்கலாம்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் இந்த விஷயத்தை, இந்த சட்டத்தை உள்ளே கொண்டாடும் போது என்ன ஆகுன்னா, அரசு பள்ளியில் கண்டிப்பாக ஓஏ முதல் IAS வரை அரசு பள்ளி மாணவர்கள் படித்தாங்கன்னா இந்த விஷயத்துக்கு தீர்வு முறையாக கிடைக்கும் என்பது எங்களுடைய இந்த வட்டாரத்தில் இருக்க சமூக ஆர்வலரோட கருத்தும் மற்றும் பல்வேறு ஆசிரியர்களோட கருத்துக்களாக இருக்குது. இந்த விஷயத்தை நம்ம ஆசிரியர்கள் வந்து பார்த்தோன்னா மன உளைச்சலை ஏற்படுத்தாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். Thank you.